ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நம்ம செடியெலாம் கொஞ்சம் டல்லாக தெரிஞ்சுது. சரி ஓகே, அதுங்களுக்கு டானிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த களத்தில் நம்ம இறங்கியாச்சு. என்னென்ன சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டே வந்து நான் நேற்று நைட் முந்தா நாள் நைட்டு என்ன செஞ்சுட்டேன், அன்றைக்கி யூஸ் பண்ண கிச்சன் வேஸ்ட் எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு படுத்தாச்சு. அடுத்த நாள் விடிய காலை ஏஞ்சி என்ன செஞ்சேன், அது எல்லாத்தையுமே வந்து அன்றைக்கி டே ஃபுல்லாக ஊற போட்டுட்டு நேற்று ஈவினிங் என்ன செஞ்சாச்சு, நல்லா அரைச்சி நல்லா ஒரு வாளிக்கு கா வாளிக்கு ஒரு வாளிக்கு நிறைய தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கணும் அந்த பேஸ்ட்டை ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ரெடி பண்ணி வ வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடு இது ஈவினிங் என்ன செஞ்சிடணும், நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு புளிச்ச மாவு இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தயிர் ஆட் பண்ணிக்கோங்க, வாழைப்பழ தோல், வெங்காயம், தக்காளி, என்ன வேஸ்ட்டு நம்மளுக்கு வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போடுறதை நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு ஆட்டு புழுக்க கிடைச்சாலும் ஆட்டு புழுக்க போடுங்க. ஆட்டு புழுக்க ரொம்ப நல்லா வளரும் செடிங்களெல்லாம். அதே போல் மாட்டு சாணம் வந்து காஞ்ச வெரைட்டியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காஞ்சி போன வெரைட்டியாக இருந்தால் மட்டும் ஆட் பண்ணுங்கள். ஸோ இப்படி பண்ணிங்கனாவே வந்து உங்கள் செடியெல்லாம் வந்து வாரத்தில் ஒ ஒன்ஸ் இதை ஆட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் செடி டல்லு டல் அடிச்சுது அப்படின்னும் போது நம்ம அதுக்கு நியூட்ரிஷன் ஏதாச்சும் கொடுக்கணும், அப்போ ஆட் பண்ணுங்கள். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க. நம்ம செடிக்கு எது ஏற்றுக்கும்னு நினைக்கிறோமோ அதை மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஸோ இது வந்து நேத்திக்கு ஈவினிங் வந்து நான் எல்லாத்தையும் டைல்யூட் பண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இன்றைக்கி மார்னிங் என்ன செஞ்சேன் அப்படின்னாலும் நல்லா தண்ணியை சலும்புற எல்லா செடிங்களுக்கும் காட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம நிறைய சாப்பாடு கொடுத்துட்டு தண்ணி கொடுக்க மறந்துடக்கூடாது. ஸோ நல்லா தண்ணி கொடுக்கணும், நல்லா தண்ணி கொடுக்கணும். அதே போல் வாரத்தில் எத்தனை நாள் தண்ணி தேவைப்படும் உங்கள் செடிங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சில செடிகள் வந்து வாரத்தில் ரெண்டு தடவை தண்ணி கொடுத்தா போதும், வாரத்தில் மூணு தடவை தண்ணி கொடுத்தா, வாரத்தில் ஒரு தடவை செடிக்கு தண்ணி ஊற்றினா கூட போதும். நிறைய தண்ணி ஊற்றினாலும் வேர் அழுகிடும், அப்படியும் ப்ராப்ளம் நம்மளுக்கு வரும். ஸோ அதெல்லாம் நம்ம நல்லா கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த போல் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம செடி ஊற்றணும். நான் நேத்திக்கு வந்து டைல்யூட் பண்ணி கான்சன்ட்ரேஷன் நிறையா கொடுத்துட்டா என்ன ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி காலையிலேயே நான் என்ன செஞ்சுட்டேன், நல்லா தண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இப்படிகள்லாம் மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல மாட்டு சாணம் கிடச்சா காய வச்சு யூஸ் பண்ணுங்கள், ஆட்டு தொழுவம் யூஸ் பண்ணுங்கள், காய்கறி வேஸ்ட் யூஸ் பண்ணுங்கள். இதே போல் நல்லா யூஸ் பண்ணாலே சூப்பராக இருக்கும். வேறு ஏதாச்சும் நேச்சுரல் வேல நம்ம செடிங்களுக்கு ஏதாச்சும் யூஸ் பண்ணால் சூப்பராக பூ பூக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். புது வரவாக நம்ம வீட்டில் வெத்தலை செடி வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வளர்ந்துருக்கு, இப்போ தான் ஒரு ரெண்டு இலை முட்டு விட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொந்தங்கள் தொடர கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்ததுக்கு நன்றி.